தமிழானி தமிழீழ வரலாறு கேளடா, உன் தாய் நாடு நிமிர் ஓடு வாழ நீ வாழடா. ஆன்றோர் என் தமிழ் நாகர் அரசாண்ட நாடு.
கூறலும் கேட்கலையோ அடி கோமளமே இங்கு வாரும் அம்மா. கூப்பிட்ட கூறலும் கேட்கலையோ அடி கோமணமே இங்கு வாரும் அம்மா. சித்தாடி வந்து நீ சீக்கிரமாகவே நல்ல கூறி சொல்லு மாரியம்மா. சித்தாடி வந்து நீ சீக்கிரமாகவே நல்ல கூறி சொல்லு மாரியம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. எம் நாட்டையும் எம் மக்களையும் ஒருவித குறையுமின்றி செல்வ செழிப்புடனும் சீரும் சிறப்பு பெற்று பெரும் மகிழ்ச்சியுடன் வாழ அருள் புரிவாய் தாயே. இன்று போல் என்றென்றும் எம் மக்கள் சந்தோஷமாக வாழ அருள் புரிவாய் தாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கேப்டன் கோஸ்தானின் ரீஷா அவர்களே, எமது போர்த்துகேய மன்னரின் முக்கிய செய்தி ஒன்றினை கோவாவில் இருக்கும் இந்திய ஆளுநர் உங்களுக்கு அனுப்பியுள்ளார்.
ஆ, அப்படியா? எங்கே அதனை உடனே படிங்கள் பார்க்கலாம்.
போர்த்துகேய இலங்கைக்கான தளபதி கேப்டன் கோஸ்தாண்டின் டீஷா அவர்களுக்கு கோவாவில் இருக்கும் இந்திய ஆளுநர் அறிய தருவது. நாம் இலங்கைக்குள் காலடி வைத்து சுமார் நூறு ஆண்டுகள் கடந்தோடிவிட்டன. ஆனால் இலங்கை கரையோர பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்து வரும் எங்களால் ஏன் இன்னும் செல்வச் செழிப்புடன் இருக்கும் யாழ் மண்ணை கைப்பற்ற முடியாமல் உள்ளது என கேள்வி மேல் கேள்வி கேட்டு போர்த்துக்கலில் இருந்து எமது மன்னர் செய்தி அனுப்பியுள்ளார். எனவே உடனடியாக யாழ் மண்ணை கைப்பற்றி யாழ் சங்கிலிய மன்னனின் திரை செலுத்துமாறு கட்டளையிடுங்கள். அவன் எமக்கு அடிபணிய மறுத்தால் எப்படியாவது சதி செய்து அவனது ஆட்சியை கவிழ்த்து எமது ஆட்சியை நிலைநாட்டுங்கள். இது எமது மன்னர் கட்டளையாகும். இப்படிக்கு போர்த்துகேய இந்திய ஆளுநர் கோவாவில் இருந்து.
ஆ, அப்படியா கேப்டன் ஒலிவேரா அவர்களே, உடனடியாக யாழ் சங்கிலிய மன்னனின் படைபலம், அவனது பலவீனம் எல்லாவற்றையும் கவனமாக நோட்டமிடுங்கள். அது நமக்கு பின்னர் தேவைப்படலாம். முதலில் நாம் எமக்கு முறையாக திரை செலுத்துமாறு கட்டளையிடுவோம். அதை அவன் ஏற்க மறுத்தால் பின்னர் என்ன நடவடிக்கை எடுப்பதென ஆராய்வோம்.
ஆம் கேப்டன் அவர்களே, அப்படியாகட்டும். நான் அதற்கான ஏற்பாட்டை உடனே செய்கிறேன்.
மன்னாவாள் மன்னாதி மன்னாவாள் செல்வம் கொளிக்கும் எம் தேசத்தை நேர்மையுடனும் நீதியுடனும் காத்து வரும் செம்மன செம்மல் வாழ்.
வாரும் மந்திரியாரே, அமருங்கள் ஆசனத்தில். அது சரி, நாடும் நம் நாட்டு மக்களும் நலத்துடனும் வளத்துடனும் உள்ளார்கள், அப்படித்தானே?
ஆமாம் மன்னா, உங்கள் நல்லாட்சியில் அதற்கொன்றும் குறைவில்லை. எம் மக்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மன்னா. ஆனால்
உம் என்ன ஆனால்? மறைக்காமல் விடயத்தை கூறும் மந்திரியாரே.
மன்னா, இலங்கையில் மேற்கு கரையோர பகுதியில் பாசறை அமைத்திருக்கும் போர்த்துகேயரிடம் இருந்து செய்தியுடன் தூதுவன் ஒருவன் வந்து வாசலில் உள்ளான். அவனை உள்ள வர அனுமதிக்கவா அரசே?
உம் உடனே அழைத்து வாருங்கள்.
ஆமரசே, அப்படியே ஆகட்டும்.
வணக்கம் அண்ணா, நான் கொழும்பில் இருக்கும் போர்த்துகே இலங்கைக்கான ஆளுநரின் செய்தியுடன் வந்துள்ளேன் அரசே.
அப்படியா தூதுவரே, நீர் கொண்டு வந்த செய்தி என்ன? விபரமாக படியுங்கள், பார்க்கலாம்.
இலங்கைக்கான போர்த்துகேய ஆளுநர் கான்ஸ்டான்டின் டீஷா கொழும்பிலிருந்து யாழ் சங்கிலிய மன்னனுக்கு எழுதிக் கொள்வது. இலங்கையின் கரையோர பகுதிகள் நிறையவே எமது கட்டுப்பாட்டில் உள்ளது. பல சிற்றரசர்கள் எமது மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக ஆட்சி புரிகிறார்கள், நமக்கு திரை செலுத்துகிறார்கள். ஆனால் உமது ஆட்சி காலத்தில் நீர் ஒருபோதும் எமது கட்டளையை ஏற்றுக்கொண்டு எமக்கு திரை செலுத்தவில்லை. எனவே இன்று தொடக்கம் எமது மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு எமக்கு திரை செலுத்த வேண்டும். அவ்வாறு நடந்தால் நீர் தொடர்ந்தும் போர்த்துகேயரின் ஆட்சிக்குட்பட்ட யாழ் அரசனாக இருக்கலாம். எம்மிடமுள்ள படைப்பாளத்தால் ஒரு சில மணி நேரங்களில் யாழ் மண்ணை எமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். ஆனால் நாம் அப்படி செய்யவில்லை. இப்படிக்கு இலங்கைக்கான ஆளுநர் கொன்ஸ்டான்டின் தீஷா கொழும்பிலிருந்து.
போதும், நிறுத்து. நீ தூதுவனாக வந்ததால் எனது வாளுக்கு வேலை இல்லாம போய்விட்டது. யாழ் தமிழரசு தன்னாட்சி உரிமை பெற்ற இறமை உள்ள தனியரசு. வெள்ளையனுக்கு நாம் ஏன் செலுத்த வேண்டும் திரை? ஒருபோதும் நடக்காது. எமது முன்னோர்கள் சன்மானமாக கொடுத்ததை எம்மிடம் கட்டாயமாக கேட்கிறான் அந்நியன். அடிபணி வேணா நான் அதற்கு? தமிழனின் தன்மானம் தான் அதற்கு இடம் கொடுக்குமா? என் நல்லாட்சியில் அம்மக்கள் செழிப்புடனும் செல்வத்துடனும் வாழ்கின்றார்கள். அப்படி இருக்க நாம் எதற்காக நாடு பிடிக்க வந்தவனுக்கு திரை செலுத்த வேண்டும்? ஒருபோதும் முடியாது. தூதுவரே, வந்த வழியே ஓடி தப்பித்துக்கொள்.
கேப்டன் டீஷா அவர்களே, யாழ் மன்னன் தங்களது கட்டளையை ஏற்க மறுத்துவிட்டான். எனவே இனி நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை உடனே எடுக்க வேண்டும்.
அப்படியானால் அவனது ஆட்சியில் குழப்பத்தை உண்டுபடுத்த வேண்டும். எனவே சங்கிலியின் சிப்பாய் போல் வேடமணிந்து எமது வீரர்களை யாழ் குடா நாட்டுக்குள் அனுப்பி அங்குள்ள மக்களை குழப்ப வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அரசே, ஆபத்து, ஆபத்து! நாடெங்கும் கொலை, கொள்ளை, வழிப்பறி.
என்ன? எனதாட்சியில் யாழ் மண்ணில் கொலை, கொள்ளை, வழிப்பறியா? என்னால் நம்பவே முடியவில்லை. ஏன் இந்த சோதனை தாயே?
ஆம் அரசே, மன்னாரில் பாசறை அமைத்து கோட்டை கொத்தளத்துடன் உள்ள போர்த்துகேய தளபதியின் ஒத்தாசையுடன் மத போதனையில் ஈடுபட்டு வரும் பாதிரியார் பீதர் கோட்டன் கோன் என்பவன் சில கலகக்காரர்களை தனது கையில் போட்டுக்கொண்டு இதனை செய்து வருகிறான். இவர்களது முழு நோக்கமும் யாழ் தனியரசை ஒழித்து கட்டி போர்த்துகேய ஆட்சியை நிலைநாட்டுவதே. இதை நான் எமது ஒட்டர்கள் மூலம் அறிந்து வந்துள்ளேன்.
மந்திரியாரே, உடனே எமது சிப்பாய்களை கொண்டு கலகக்காரர்களை அடக்கி வெள்ளையரின் கொட்டத்தை அடக்கி அவர்களை ஓடோட விரட்ட வேண்டும்.
கலகக்காரர்கள் எமது சிப்பாய்கள் போல் வேடமணிந்து கொலை கொள்ளைகளை செய்வதால் ஒன்றும் அறியாத அப்பாவி பொதுமக்கள் உண்மையாகவே எமது சிப்பாய்களே இதை செய்வதாக நம்புவதால் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆம் மந்திரியாரே, யாழ் தமிழரசு தன்னாட்சி பெற்ற அரசு. அதன் ஆட்சியும் இறமையும் உரிமையும் தமிழனிடம் தான் இருக்க வேண்டும். அது அந்நியனிடம் போய்விட்டால் நமது மக்களின் மகிழ்ச்சி, சுதந்திரம் எல்லாமே பறி போய்விடும். எமது மக்கள் அந்நியனுக்கு அடிமையாவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதற்கு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிரியின் ஆட்கள் நம்மை போல் வேஷம் அணிந்துள்ளதால் நமது சிப்பாய்களை கொண்டு கலகம் அடக்குவதில் சிரமம் உள்ளது. எனவே உடனடியாக தஞ்சை இராகுநாத நாயக்க மன்னரிடமும் மலையாள பட்டணத்தில் இருக்கும் குஞ்சலி வீரர்களிடமும் உதவி பெறுவதற்கான ஏற்பாட்டை மேற்கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் மன்னா, உடனே அதற்கான ஆவணை செய்கிறேன்.
வாழ்க தஞ்சை மன்னா வாழ்க. தங்களை தாழ்மையுடன் வணங்குகின்றேன். ஈழத்து யாழ் மன்னன் சங்கிலியனிடமிருந்து செய்தி ஒன்று வந்துள்ளது. யாழ் மன்னன் சங்கிலியனான நான் ஈழத்து மக்களின் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தஞ்சை மன்னனுக்கு எழுதி கொள்ளுவது, கொழும்பிலும் மன்னாரிலும் கோட்டை கொத்தளத்துடன் இருக்கும் பாதிரியார் பீதர கோட்டன் கோன் என்பவனால் கலகக்காரர்களை திரட்டி எனது ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் கலகம் விளைவித்து வருகின்றனர். எமது படை வீரர்கள் போல் வேடமணிந்து கலகம் செய்வதால் கலகம் அடக்குவதில் சிரமம் உள்ளது. அவர்கள் யாழ் தமிழ் அரசை கலைத்து அங்கு போர்த்துகை அரசை நிலைநாட்டுவதே அவர்களின் நோக்கம். ஆகவே தங்களின் உதவியை நாடியுள்ளேன். இப்படிக்கு ஈழத்து யாழ் மன்னன் சங்கிலியன்.
என்ன தருணில் தமிழருக்கு இன்னல் என்றால் தன்மான தமிழனவனும் சும்மா பார்த்து கொண்டிருக்க மாட்டான். தமிழ் நாட்டுக்கும் ஈழத் தமிழருக்கும் உள்ள உறவு தொப்புள் கொடி உறவு, வெறும் சொல்லளவில் இல்லை. இதோ இறங்குகிறோம் செயலில். உலகில் அங்கே தமிழருக்கு துன்பம் என்றாலும் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் என் இனிய தமிழையும் தமிழரையும் காத்திட தயங்க மாட்டான் இந்த தஞ்சை நாயக்கன். உலகத்தில் ஒரு தனி தமிழ் அரசு அல்லல் பட்டால் தமிழ்நாட்டு அரசு சும்மா பார்த்து கொண்டிருக்காது.
தளபதி வர்ணகுலத்தாரே, எமது ஐயாயிரம் போர் வீரர்களை அழைத்து கொண்டு ஈழம் சென்று போர்த்துகேயரின் கொட்டம் அடக்குங்கள். தமிழருக்கு ஒத்தாசை புரிதல் தமிழரின் கடமை அல்லவா?
அப்படியே ஆகட்டும் மன்னா. தங்களின் ஆணைப்படி ஈழம் சென்று அந்நியரின் கொட்டம் அடக்கி வெற்றியுடன் திரும்புகிறோம் மன்னா.
வணங்குகிறேன் மன்னா. மன்னா, தஞ்சை மன்னரின் தளபதி வர்ணகுலத்தானும் அவர்களின் ஐயாயிரம் போர் வீரர்களும் யாழ் மண்ணை வந்தடைந்துள்ளார். அதே போல் மலையாள குஞ்சலி வீரர்களும் வந்துவிட்டார்கள். இதோ தளபதி வர்ணகுலத்தான்.
வாருங்கள் தளபதியாரே, வாருங்கள். தங்கள் வரவு நல்வரவாகட்டும். அது சரி, தஞ்சை நாடும் மக்களும் மன்னனும் நலம்தானே?
ஆம் அரசே, எல்லோரும் நலமுடன் உள்ளார்கள்.
தளபதியாரே, நீங்கள் எனது மந்திரியுடன் கலந்தாலோசித்து கலகம் அடக்கும் பணியை உடனே ஆரம்பிக்கலாம்.
அப்படியே ஆகட்டும் அரசே. உமது தஞ்சை நாயக்க மன்னனின் ஆசைப்படி போர்த்துகேயரின் கொட்டமடக்கி யாழ் மண்ணை காக்க எம்மாலான எல்லா பணிகளையும் செய்து முடிப்பேன்.
மன்னா, போர்த்துகேயரின் கடற்படை கப்பல்கள் நாகப்பட்டினத்திலிருந்து ஈழம் நோக்கி வருகின்றன. கொழும்பிலிருந்து கடல் மார்க்கமாகவும் தரை மார்க்கமாகவும் கூலிப்படைகளை திரட்டி கொண்டு வருகிறார்கள். அவர்களிடம் வாள், ஈட்டி, பீரங்கிகள், நவீன ஆயுதங்களும் மிகையாகவே இருக்கின்றன. எனவே நாமும் போருக்கான ஆயுதங்களை உடனே செய்தாக வேண்டும்.
மந்திரியாரே, எங்களிடமும் வேல்படை, யானைப்படை, குதிரைப்படை அத்தனையோ படைகள் உள்ளன. அத்தோடு ஒல்லாந்தரிடம் பண்டை மாற்று வணிகம் மூலம் வாங்கிய துப்பாக்கிகளும் நிறையவே உள்ளன. அத்தோடு தளபதி வர்ணகுலத்தானும் அவனது ஐயாயிரம் வீரர்களும் மலையாள குஞ்சலி வீரர்களும் எம்மிடம் உள்ளார்கள். வெள்ளையனும் முன்னே ஈடு கொடுக்க முடியாது. அந்நியரை ஓடோட விரட்ட வேண்டும். போர் என்றால் போர், போர்.
மன்னா, போர்த்துகேய படைகள் மன்னாரிலிருந்து பூநகரி ஊடாகவும் கடல் மார்க்கமாகவும் யாழ் குடா நாட்டுக்குள் புகுந்து விட்டார். கேப்டன் ஒலிவேரா தனது தூதுவன் ஒருவனை அனுப்பியுள்ளார். அவனை அனுமதிக்க வருசு.
ஆகட்டும் மந்திரியாரே, அவனை அழைத்து வாருங்கள். ஆ, மீண்டும் நீயா?
ஆம், நான் தான் அரசே.
ம், நீர் கொண்டு வந்த செய்தி என்ன? படியும் பார்க்கலாம்.
போர்த்துகேய தளபதி ஒலிவேரா ஆகிய நான் யாழ் சங்கிலியனுக்கு எழுதிக் கொள்வது, எங்களிடம் உள்ள படை பலத்துடன் மோதி நீர் ஒருபோதும் வெல்ல முடியாது. எனவே இறுதியாக உன்னிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். முதலாவது, எமது வீரர்கள் பசியால் வாடுகிறார்கள். எமக்கு உடனடியாக பணம் தேவை. எனவே எமது மேலாதிக்கத்தை ஏற்று நீ உடனே திரை செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, தஞ்ச நாயகரின் ஐயாயிரம் போர் வீரர்களையும் தளபதி வர்ணகுலத்தானையும் எம்மிடம் சரணடைய பணிக்க வேண்டும். இதனை செய்யும்படி எச்சரிக்கிறேன். இதனை உடனே செய்ய மறுத்தால் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். இப்படிக்கு கேப்டன் ஒலிவேரா, கொழும்பிலிருந்து.
என்ன, அந்நியனுக்கு திரையோ வரியோ வட்டியோ எதுவுமே செலுத்த முடியாது. நாம் ஏன் செலுத்த வேண்டும் வரி? அதே போன்று தஞ்சை நாயக்கரின் படைகள் சரியான நேரம் வரும் போது நாடு திரும்ப வேண்டியவர்கள். போர்த்துகேயரின் இந்த கோரிக்கைகளை ஒருபோதும் ஏற்க முடியாது. ஆனாலும் நாம் தமிழர் இரக்க குணம் கொண்டவர்கள். எதிரியானாலும் பசியால் வாடுவதால் மனம் ஏதோ படபடக்கின்றது. தளபதியாரே, ஐயாயிரம் பொற்காசுகளை கொடுத்து உணவுப் பொருட்களை வாங்கி கொண்டு குடாநாட்டை விட்டு தப்பி ஓடச் சொல்லவும், இதனை ஒரு மடலில் எழுதி எமது அரச முத்திரையை பதித்து அனுப்பவும்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
வணக்கம் வன்னியரே, வாருங்கள். எப்படி இருக்கிறீர்கள்? நான் உங்களுக்காகவே காத்திருக்கிறேன்.
கேப்டன் ஒலிவேரா அவர்களே, என்னை அழைத்தது நோக்கம் என்ன கூறுங்கள் பார்க்கலாம்.
சிங்கவன்னியரே, நாங்கள் சங்கிலியனின் ஆட்சியை கவிழ்க்க எடுத்த நடவடிக்கை யாவற்றையும் தஞ்ச நாயகரின் படைகளும் போர்த்துகேய படைகளை ஓடோட விரட்டி விட்டார்கள். போர்த்துகேய மன்னரின் ஆட்சியை நிலைநாட்ட நீங்கள் தான் ஒரு நல்ல திட்டம் போட வேண்டும். ம் இந்தார்கள், நல்லா குடிங்கள், நல்லா குடிங்கள்.
என்னை போல ஒரு சில தமிழரால் தான் நீங்க பிழைத்துக் கொள்கிறீர்கள்.
ஆம் சிங்கவன்னியரே, அது என்னவோ உண்மைதான். அதனால் தான் உன்னை வரவழைத்தேன். சரி, என்ன செய்யலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கேப்டன் ஒலிவேரா அவர்களே, உங்களுக்கும் எனக்கும் இடையில் ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்கிவிட்டது.
என்ன சொல்லுறீங்கள் சிங்கவன்னியரே?
ஆம், இப்படி ஒரு கதையை யாழ் குடாநாட்டில் பரப்ப வேண்டும். ஆம், இப்படி ஒரு செய்தி யாழ் மன்னனிடம் போய் சேரட்டும். அதனை சரியான முறையில் பயன்படுத்தி அவன் அரண்மனைக்குள் புகுந்து அவனை பிடித்து உங்களிடம் ஒப்படைக்கிறேன்.
<laughs> எப்படி எனது திட்டம்?
ஆஹா, அருமையான திட்டம், அருமையான திட்டம். தமிழன் என்றா சும்மாவா?
கேப்டன் ஒலிவரா, நல்ல தமிழ் மொழியில் பயிற்சி பெற்ற கூலிப்படைகளை என்னுடன் அனுப்புங்கள். இந்த திட்டம் முடிந்ததும் யாழ் மன்னன் நான் தானே. நான் போய் வரட்டா கேப்டன் ஒலிவரா அவர்களே?
நிச்சயமாக. வருங்கால யாழ் மன்னா, போய் வாருங்கள்.
வணக்கம் மன்னவா. இவ்வளவு காலமும் போர்த்துகேயருடன் இருந்த சிங்கவன்னியன் மனம் மாறிவிட்டானாம். அவன் எமது அரண்மனை வாசலில் தங்களை காண காத்திருக்கிறான். அவனை உள்ளே வர அனுமதிக்கவா அரசே?
ஆகட்டும், அவனை அழைத்து வாருங்கள்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். அந்நியன் எப்போதும் அந்நியன்தான், நம்மவர் நம்மவர்தான். நான் இவ்வளவு நாளும் மதி இழந்தவனாக மாற்றானோட சேர்ந்து எம் தமிழரை காட்டி கொடுத்து வந்தேன். மன்னா, என்னை மன்னித்து தங்களுடன் சேர்த்து கொள்ளுங்கள் மன்னா.
சிங்கவன்னியா, சரியான நேரத்தில் மனம் மாறினாய். இப்போதாவது எம் மக்கள் மீது கருணை வந்ததா? வா வா, உன்னை என் மார்புடன் அணைக்கிறேன், வா.
யாரெங்கே வாருங்கள். இதோ இவனை பிடித்து கட்டுங்கள்.
உம் உம் வன்னியா, என்னை விட்டுவிடு. சிங்கவன்னியா, என்னை விட்டுவிடு. நீ எனது நட்பை நாடி வந்ததால் என் வாளை உரையில் போடவில்லை. நல்ல காலம் உனக்கு, இல்லையேல் உனது தலை தரையில் உருண்டிருக்கும். ஓடி போய்விடு.
பார்த்தாயா, உன்னையும் உனது இரு மருமகன்மாரையும் சிங்கவன்னியனின் உதவியுடன் சிறைப்பிடித்து கொழும்பின் ஊடாக கோவா கொண்டு வந்துள்ளோம். நீதானா அந்த மண்டியிடாத சங்கிலியன்?
கட்டென்று கிடக்கும் என் கைகளை அவிட்டு விட்டு கேள், நான் யார் என்பதை என் உறைவாளும் முறுக்கேறி கிடக்கும் என் தோள்களும் உனக்கு பதில் சொல்லும்.
போதும், நிறுத்து. கேட்டதுக்கு மட்டும் பதிலை சொல்லு. இங்கு வீண் விவாதம் தேவையில்லை.
வீணர்களுக்கு வீண் விவாதம் மட்டும்தான் நல்ல விடையாக இருக்கும்.
சங்கிலியா, உன் வாயை அடக்கி பேசு. நீ எங்களுக்கு அடங்கி போவாயானால் என்னிடமிருந்து மன்னிப்பு கூட கிடைக்கலாம்.
நான் அடக்க வேண்டியது எனது வாயை அல்ல, வெள்ளையரின் கொட்டத்தை அடியோடு அடக்க தவறியதால் தான் இன்று முடங்கி கிடக்கிறேன் உன் முன்னே.
நீ என்னிடமிருந்து மன்னிப்பை எதிர்பார்த்தால் முதலில் அமைதியாக பேசு.
உம் மன்னிப்பு தமிழனிடம் மட்டும் உள்ள ஒன்றை உன்னிடம் நான் எதிர்பார்ப்பதா? சரி, நான் செய்த குற்றம்தான் என்ன?
எடுத்துச் சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா? ம், சொல்லுகிறேன் கேள். உம்மை நாம் பல முறை திரை செலுத்துமாறு எச்சரித்தோம். நீதான் நமது மேலாதிக்கத்தை ஏற்கவில்லையே.
திரை, வரி, வட்டி, <laughs> எதற்காக நான் செலுத்த வேண்டும் உனக்கு திரை? நாம் எமது தாயகம், தன்னாட்சி, எமது சுய கௌரவம் என எம்பாட்டில் வாழ்ந்து வந்தோம். நாடு பிடிக்க வந்த நீ அல்லவா எமக்கு திரை செலுத்த வேண்டும்? நாம் தமிழன் என்றதால் அதை உன்னிடம் கேட்கவில்லையே.
அதிகம் பேச வேண்டாம். உனக்கான தீர்ப்பு வழங்கு. போர்த்துகேய ராஜாங்கத்துக்கு கட்டுப்படாமையால் உன்னை தூக்கிலிடுமாறு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கிறேன்.
எம்மண்ணையும் மக்களையும் காத்த பணிக்காக நான் பெறும் பரிசு தூக்கு தண்டனை. தமிழுக்காகவும் எம்மக்களின் மானத்தை காக்கவும் எம்மக்களுக்காக தூக்கு மேடை செல்வதானால் தூக்கு மேடை எனக்கு பஞ்சனை மெத்தை. இந்த தூக்கு கயிறு மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம், இதற்காக பாடுபட்ட வீரனாக கழுத்தில் நான் அணியும் பூமாலை. அந்நியரே, வெள்ளையரே, நம்மின துரோகிகளே, ஒன்றை மட்டும் வடிவாக கேளுங்கள். எமது மக்கள் தங்களை தாங்களை ஆளும் வரை நான் மட்டுமல்ல, என்னை போல் பல தமிழர்கள் பிறப்பெடுப்பார்கள். இது உறுதி, இது உறுதி, இது உறுதி, இது உறுதி, உறுதி, உறுதி.
தமிழானி தமிழீழ வரலாறு கேளடாம், உன் தாய் நாடு நிமிர் ஓடு வாழ நீ வாழடாம். ஆன்றோர் என் தமிழ் நாகர் அரசாண்ட நாடு, ஆற்றவான் ராவணன் முரசாண்ட நாடு, சான்றோர் எல்லாளனார் முடியாண்ட நாடு, சங்கிலி பண்டாரன் கொடியாண்ட நாடு. அள்ளியதே கடல் அழிந்தோமா, இல்லை ஆரியம் எதிர்த்ததை ஒழித்தோமா, இல்லை வெள்ளையர் கொடியர் முன் குனிந்தோமா, இல்லை வெறியர் சிங்களவர் முன் பணிந்தோமா? தமிழானி தமிழீழ வரலாறு கேளடா, உன் தாய் நாடு நிமிர் ஓடு வாழ நீ வாழடா. கந்தரோடை கோவேந்தன் பேர் சொல்லும் கந்தளாயூர் உலகோட்டன் பேர் சொல்லும் கந்தரோடை கோவேந்தன் பேர் சொல்லும் கந்தளாயூர் உலகோட்டன் பேர் சொல்லும் செந்தமிழீழ வேணாடு புலியன் பேர் சொல்லும் சிறுத்தைகள் ஈழ மாவீரன் பேர் சொல்லும். தமிழானி தமிழீழ வரலாறு கேளடா, உன் தாய் நாடு நிமிர் ஓடு வாழ நீ வாழடா. புயலையும் கடலையும் நெஞ்சமாய் பெற்றோம், போர்க்களை இடிமின்னல் நெருப்பிடம் கற்றோம். புயலையும் கடலையும் நெஞ்சமாய் பெற்றோம், போர்க்களை இடிமின்னல் நெருப்பிடம் கற்றோம். உயிரிலும் மேல் எங்கள் விடுதலை என்போம், உரிமை போர்களில் நாங்கள் நஞ்சையும் உண்போம். தமிழானி தமிழீழ வரலாறு கேளடா, உன் தாய் நாடு நிமிர் ஓடு வாழ நீ வாழடா. ஆன்றோர் என் தமிழ் நாகர் அரசாண்ட நாடு, ஆற்றவான் ராவணன் முரசாண்ட நாடு, சான்றோர் எல்லாளனார் முடியாண்ட நாடு, சங்கிலி பண்டாரன் கொடியாண்ட நாடு. அள்ளியதே கடல் அழிந்தோமா, இல்லை ஆரியம் எதிர்த்ததை ஒழித்தோமா, இல்லை வெள்ளையர் கொடியர் முன் குனிந்தோமா, இல்லை வெறியர் சிங்களவர் முன் பணிந்தோமா. ஈழத்தின் வரலாறு எரிமலை ஆறு, எமையோடுவார் உடல் நீரடா நீரு, காலத்தால் அழியாத வீரங்கள் வீறு, களம் கண்ட வரலாறு நூறடா நூறு, களம் கண்ட வரலாறு நூறடா நூறு, நூறடா நூறு, நூறடா நூறு.
மண்டியிடாத மாமன்னன் சங்கிலியன். இந்த நாடகத்தை பற்றி நீங்கள் அனைவரும் இப்பொழுது அறிந்திருப்பீர்கள். எங்களுக்கு எவ்வாறான சோதனைகள் அன்று தொட்டு இன்று வரை இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. தமிழன் என்றைக்கும் சளைத்தவன் அல்ல, புறமுகுது காட்டி ஓடுபவன் அல்ல, என்றும் நேருக்கு நேர் எந்த நிகழ்வையும் சந்திக்கக்கூடிய சாதுரியமானவன் என்பதை இந்த நாடகம் மிகவும் சிறப்பாக அரங்கேறி இருந்தது.
K V M J V M photo video and digital album சிறந்த சேவை.
எங்கே உங்கள் பாராட்டுகள் அந்த நாடகத்திற்கு?
உங்கள் இல்லங்களில் நடைபெறும் வைபவங்கள் அனைத்திற்கும் கனடா முழுவதும் விரைவான தரமான சேவைகளை வழங்கி வருகின்றார்கள். அழையுங்கள் ஒன்று எட்டு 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 ஐந்து எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஆறு. மொன்ட்ரியல் ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் நான்கு. டொரண்டோ ஆறு நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு. கோன்வால் மற்றும் ஆட்டோவா ஆறு ஒன்று மூன்று மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று எட்டு. வன்கூவர் மற்றும் ஆல்பர்டா ஒன்று எட்டு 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 ஐந்து எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஆறு. அனைத்து வித போட்டோ வீடியோ டிஜிட்டல் ஆல்பம் தேவைகளுக்கு K V M J V M photo video and digital album.